என் சின்னம்மா வரலையா, அக்கா வரலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கணும். அம்மா அம்மா
அம்மா நான் அத்தை கூப்பிட மாட்டேன், அம்மாவா பார்க்கிறேன் மாமா. எங்க அம்மா யாரு பார்த்துப்பாங்க மாமா?
அம்மா,
அம்மா,
எனக்கு அத்தை அத்தை அம்மாக்கு அம்மாவா நீ இருந்தப்போ நான் எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். நான் கூப்பிட்டாதான் மரப்புரியன்னு சொல்லிட்டு அத்தைன்னு கூப்பிட்டேன். அம்மா எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா இருந்தியே, உங்களுக்கு நான் என்னைக்கு வரப்போறேன் அம்மா?
எனக்கு என்ன வழி சொல்றேன் மாமா? நான் குழந்தைங்க வச்சு நான் எப்படி போய்க்கிறது தெரியல.
நீ வேலை செய்யற இடத்துல நல்லபடியா இருந்துக்கோ. சந்தோஷமா என் பொண்ணை ஒரு வேலை வாய்ப்பு படிக்க வைக்கிறேன். ரோஷினி
படிக்கணும் மாமா பசங்க.
படிக்க வச்சு ஆளாக்குறேன், நீ கவலைப்படாத. என் தம்பி இருக்கிறான், என் ஒத்த தம்பி, என் அண்ணி இருக்கிறாங்க, விஜய் இருக்கிறான் அண்ணன். மணி விஜய் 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 அம்மா பார்த்துக்கிறியா அம்மாவை, சின்னம்மாவை?
மேலே
பாப்பாவை பார்த்துக்கடா. கார்த்தி, ரம்யா, ரம்யா,
கட்ட வீட்டுக்கு எப்படி மாமா நான் இங்க கிடக்குறது? அந்த வீட்டுல எப்படி மாமா நான் போய் இருக்கிறது? நீ தானே மாமா சொல்லணும்.
நான் வீடு கட்டியோ நிம்மதி நான் கதியில போனேன்.
அதுதான் மாமா நான் கேட்டேன்.
நான் படுத்து தூங்கணும்னா விளக்கு பண்ணனா எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் அம்மா. அம்மா நான் ஜாப் ஜாமுக்கு பண்ணலாம்னு நினைச்சேன். அத்தனை ஆசை மறந்து நிம்மதி நான் கதியில ஆளாயிட்டேன்.
நான் வாடகை வீட்டுல உட்காந்துக்கிறேன் மாமா. என்ன நடுத்தெருவுல விட்டியா மாமா? நான் சொந்த வீடு கட்டிய நிம்மதி இல்லையா மாமா எனக்கு?
மணி அந்த வீடு கட்டி என் உயிர் போகணும்னு இருக்குது. நான் கிரகப்பிரவேசம் பண்ணல, பூர்த்தி ஆக்கல, எதுவும் செய்யல. இந்த கொஞ்சம் கட்டடத்துல நான் போய் சேர்ந்துட்டேன். இந்த மாமா இருந்திருந்தா இந்த கோதண்டை இதோ எல்லாமே பூர்த்தி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நிம்மதி இல்லை. பட்டக்குள்ள போய் வாழ்ந்துருந்தேன்னா என் பையன் பிரவீன் நல்லபடியா இருந்தான்னா அவன் வளர்ச்சியாக்கி நல்லதொரு காரியத்தை செய்வேன். தம்பி கார்த்தி, கார்த்தி, ரம்யா, எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாச்சு? சந்தோஷம் இல்ல கதி. என் ரத்த பாசம் முறை உட்காந்துக்கிறாங்க, வரமாட்டாங்களா கிட்ட? கார்த்தி பார்த்துக்கடா அண்ணிய, அண்ணிய பார்த்துக்க, பெரிய அண்ணிய பார்த்துக்கோ. விஜயோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துங்க. நான் தான் இல்லாத போய் சேர்ந்துட்டேன். அண்ணன் பறந்தோடி போயிட்டா நிம்மதி இல்லை. ஏதோ நாங்கள் மூணு பேர், ஏதோ எங்க அக்கா, அக்கா பார்த்துக்கோ. எங்க அக்கா பையனை போய் சேர்ந்துட்டா, நானும் போய் சேர்ந்துட்டேன், என் அண்ணனை போய் சேர்ந்துட்டா, எங்க அம்மா எங்க அப்பா நிம்மதி இல்லாத கதி. டேய், எப்படியாடா நாங்க வளர்ந்து பிறந்து இந்த நிலைமைக்கு கதியாயிட்டோம். நீயாச்சும் ஒழுங்கா இருடா. எம்மாடி எம்மா எம்மா, மச்சானை பார்த்து அந்த வீடு கட்டி கொடுத்து நிம்மதியோட அதுல போய் இரு. மல்லி, மச்சான் பார்த்துக்குவா, என் தம்பி பார்த்துக்குவா. புரியுதா இல்லையா? தம்பி, அந்த வீட்டை பூர்த்தி பண்ணி கொடுறா. அண்ணி, நீ தான் பார்த்துக்கணும். மச்சான் ஆண்டாளே, மச்சான் அந்த வீட்டை பூர்த்தி பண்ணி கொடு.
மாமா மாமா மாமா. சரி மாமா, சரி மாமா, கண்டிப்பா மாமா.
அந்த வீட்டுக்கு ஒரு ஏதோ செப்பிலான பொருளை வாங்கி போய் வீட்டில் வைப்பா.
ஆ சரி மாமா, பண்ணி கொடு மாமா.
ஏதோ அப்பதான் அந்த வீட்டில் நல்லா நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும்.
ம் ஆ இல்லை மாமா, நான் வானான்னு சொன்னேனே, நான் வானா வானான்னு சொன்னேனே,
அந்த வீடு கட்டி நான் வாழ்ந்தேன் மச்சான். கிரகப்பிரவேசம் போல ஒன்றும் போல செந்தில் கட்டடத்துல அந்த மேஸ்திரி நம்பி, அந்த பால் மேஸ்திரி நம்பி நான் வீடு கட்டிட்டேன்.
நான் வானான்னு சொன்னேனே, நான் வானான்னு சொன்னேனே, நான் வானான்னு சொன்னேனே,
மல்லி
மாமா, உனக்கே வேணான்ட்டு நாங்க எப்படி மாமா அந்த இடத்துல போறது?
நான் வானான்னு சொன்னேனே.
மாமா,
ரோஷினி, எங்க அப்பா எப்பவுமே உங்க கூட துணையா இருக்கணும்டா. நான் வீட்டுக்கு வரேன், என் மச்சான் வீட்டுக்கு வந்து ஏதோ என்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், என்னோட சகல வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ வா மாமா, வா மாமா.
ஏதோ பாஷே பாஷே பாஷே,
ஆ தகருமா. ஆ ஆ தகருமா.
எங்க இன்னொரு சகல காணோம்.
முடியாதுப்பா.
சகல என்னப்பா பேச மாட்டியா? உன் வீட்டுக்கு வந்துட்டோம்டா.
மாமா, ஒரே ஒரு வாட்டி தானே மாமா அந்த வீட்டுக்கு போனேன்.
எப்படி வரப்போற என் சகோதரா?
அதான் சொல்லி போயிட்டு ஆ
என்னைக்கு வரப்போற? என்னைக்கு நான் பேச போறேன்? என்னைக்கு நான் வரப்போறேன்?
காண போறேன்.
மேல ஊனாதுமா நோ.
அழுது அழுகாது ரோஷினி, அழுகாதுமா.
ஏப்பா, எனக்கு பக்க துணையா கூட இருந்தியாப்பா, லாஸ்ட் இப்படி விட்டுட்டு போயிட்டியாப்பா.
நான் இருந்து சுகம் இல்லை இல்லாத அந்த வீடு கட்டலைன்னா நான் செத்து இருக்க மாட்டேன்.
அப்பா வானான்னு சொன்னேனே,
நாங்க வரான்னு சொன்னேன்.
மனதான எனக்கு மனமடா
நான் வானான்னு சொன்னேனே, நான் சொன்னேனே, நான் வானான்னு சொன்னேனே,
வரான் வரான்னு சொன்னேன்.
ஏதோ
நீ தானே மாமா சொந்த ஊர்ல வீடு ஓட சொன்னேன்.
நான் வானான்னு சொன்னேனே,
சொந்த ஊர்ல தான் வீடு வேணும்னு சொன்னேன்.
சொன்னியே.
என் தம்பி எப்படி இருக்கா கார்த்தி? ஏதோ என் அண்ணி எப்படி இருக்காங்க? அண்ணி, என் பெரிய அண்ணி,
நான் வானான்னு சொன்னேனே.
நீ சொந்த ஊர்ல வீடு ஓட கட்டியா மாமா? நான் வானான்னு தானே சொன்னேன். வாணாம் மாமா சொன்னேனே, நானு கேட்டியா?
அண்ணி அண்ணி நான் பாத்துக்கிறேன். விஜய் கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன் நிம்மதியோடு. அம்மு அம்மு அம்மு, என் தலைமாட்டில் உட்காந்து அழுது தூக்கி போட்டீங்களா என்ன? என் தலைமாட்டுக்கு தரித்திரமா நானு மணி தரித்திரம் மாதிரி வாழ்ந்தா அந்த வீட்டுல என்ன எனக்கு நிம்மதி இல்லாத இருந்தது. அந்த வீடு கட்டி என் பிள்ளை இல்லை, இல்லை.
அந்த வீட்டுல இருக்கலாமா என்னம்மா?
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற இந்த அம்மா கையில நான் பேசிட்டேன். மல்லி, அந்த அம்மா கையில செட்டிநாடோட பொருள் வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு ஏதோ அந்த அம்மா கொண்டு போக முடியுமா மச்சான்?
எத்தனை போகலாமாம்மா?
அந்த அம்மா கொண்டு போக முடியுமா?
எத்தனை போகலாம், எத்தனை போகலாம்மா?
அந்த வீட்டுல ஒரு யாகம் பண்ணி என் தம்பி நல்லா இருக்கணும், என் தம்பி பஞ்சாயத்து நல்லா இருக்கணும், என் தம்பி பசங்க நல்லா இருக்கணும், ஏதோ என் அம்மு பசங்களும் நல்லா இருக்கணும், என் மருமக ராஜி நல்லா இருக்கணும், என் பையன் விஜயம் நல்லா இருக்கணும், இது
சரி சரி. சொல்லுப்பா.
என் சகலனும் நல்லா இருக்கணும். ஏதோ வந்தா போனா நிம்மதி கிடைக்கணும்.
குழந்தைங்க சொல்லு மாமா. அப்புறம் பிரவீனுக்கு என்ன பண்றது?
ஏதோ ஏதோ பிரவீனை நல்லபடியா படிக்க வச்சு ஆளாக்குறேன்.
அம்மா நைனா கை வச்சுட்டா.
மச்சா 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 யாத்த மச்சா யாத்த மச்சா, நான் ஊரை தேடி வந்தேன் மச்சான்.
என்னப்பா? ஆ மாமா மாமா
எனக்கு கூடவே இரு மாமா.
எனக்கு என்ன கொண்டு வந்த? எனக்கு வடை கொண்டு வந்தியா?
ஐயோ
பாஷே, ஊரை தேடி வந்தேன், எனக்கு என்ன கொண்டு வந்த?
ஆ நீ இருந்தா சாப்பிட்டியா வாப்பா வீட்டுக்கு எல்லாமே செய்து வைக்கிறோம்.
அம்மா எங்க மச்சான்? அம்மா எங்க பாஷே?
இதோ இருக்கிறாங்கப்பா.
ஆ,
எனக்கு புள்ள இல்லாம அனாதை நின்ட்டாங்களே மாமா. மாமா பிள்ளைங்க புள்ளையா பாத்தியே, இனி ஏன் மாமா இப்படி விட்டு போன?
நான் எந்த நிலைமையில கொண்டு பஞ்சாயத்து?
அப்பா
எங்க என் மாமா? மாமா எங்க?
வரல.
மாமா வரலப்பா, நீ நடக்க முடியல.
மாமா எங்க? எனக்கு அப்பாக்கு அப்பாவா அம்மாக்கு அம்மாவா நான் இருக்கிறேன்னு சொன்னேன். நான் போய் சேர்ந்துட்டேம்மா. அம்மா
அப்பா ஓடு ஓடு வீடு கட்டி நீ அனாதை விட்டியா பையனை நான் விட்டுறியா?
நீ போய் என் பொண்டாட்டி கூட இரு, மல்லி கூட இரு, துணையா இரு என் பசங்களுக்கு. அம்மா
என்ன ஒரு கவலை இல்லாம விட்டு போயிட்டியா மாமா?
எத்தனை முறை பண்ணாலும் ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். இந்த மகனினோட வார்த்தை கேட்க முடியாது, மாமனோட வார்த்தை உன்னால செவி கொடுத்து கேட்க முடியாது.
நிம்மதியா என்னால இருக்க முடியலையே.
நான் குடிக்காரனா பூச்சக்காரனா?
இல்ல மாமா, இல்ல மாமா, நான் உன்னை மதியம் நம்புனேனே.
உன்னை நம்பி நான் இருந்தேன், என்ன நம்பி நீ இருந்த. அந்த வீடு கட்டிதான் எனக்கு நிம்மதி இல்லை.
நான் உன்னை வீடு கட்டாதன்னு சொன்னேனே, நீ கேட்டியா?
மல்லி, நேற்று தோறும் வந்து எனக்கு ஏதோ ஒரு கண்டம் தப்பிச்சு எந்த நிலைமைக்கு தள்ள கதி ஆயிட்டு. ரெண்டாவது கண்டம், மூணாவது கண்டம், நான் வாழ முடியல அந்த வீட்டுல. படுத்து தூங்கலாம் என் பசங்களை போட்டு நினைச்சேன். ஏதோ ஜாம் ஜாம்னு கிரக பிரவேசம் பண்ணலாம்னு நினைச்சேன். அத்தனை ஆசைமா இருந்து இந்த மாமா பிறந்து போயிட்டேன். இந்த கோதண்டை இந்த என்னை பார்க்க வந்துட்டேன். ராஜாத்தி
மாமா, நீ யாரு மாமா? மாமான்னு கூப்பிட போற? மாமா, நூத்தி முப்பது வாட்டி மாமா மாமான்னு சொல்லுவேனே, மாமானே படுத்தா தூங்க வர்றியா மாமா? மன நிம்மதி இல்லாம
என் மச்சான் இருக்கா, என் தம்பி இருக்கா பாத்துக்கோ. ரம்யா இருக்கா பாத்துக்கவா.
மாமா.
ரம்யா, ரம்யா, அக்கா பாத்துக்க மாட்டியா?
ஐயோ.
பாத்துக்கோ, பாத்துக்கோ, பாத்துக்கிறியா? சண்டை போடுவியா? கார்த்தி,
ஓ சொல்லுமா.
அண்ணிய பாத்துக்கடா.
அம்மா.
விஜய், விஜய் பாத்துக்கடா. அண்ணி, அண்ணி, ஆண்டாளே, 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 பாத்துக்கம்மா.
எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லைன்னு நினைச்சேனே மாமா. ஐயோ. எனக்கு அண்ணன் தம்பியா இல்லையே. அப்பா.
மச்சான்
எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி இருந்தியா மாமா? எனக்கு புள்ள மாதிரியே இல்லையே.
பாத்துக்க மச்சான்.
பார்த்துருமாமா, பார்த்துருமாமா.
நான் வீட்டுக்கு வரேன்.
சரி
மல்லி வீட்டுக்கு வரேன்.
ஆ, சொல்லு மாமா.
ஏதோ என்னை அழைச்சிட்டு போ. அந்த வீட்டில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பாரு. ஏதோ அந்த வீட்டின் பிரகாரம் ஏதோ அந்த தோசை இருக்குதான்னு பாரு. அந்த வீட்டு தோசை புரியுதா இல்லையா?
சரி மாமா, சரி மாமா.
அந்த வீடு கட்டின தோசை எதுல இருக்குதான்னு பாரு. ஏதோ அந்த அம்மன் அருவாக்கு சொல்ற அந்த அம்மா கையில பேசிட்டோமே. ஏதோ மச்சான், அந்த அம்மன் அருவாக்கு சொல்ற அந்த அம்மாவை வீட்டுக்கு கொண்டு போய் ஏதோ பாரு, அந்த வீட்டை பாரு.
மாமா. சரி சரி மாமா.
சரி மாமா.
அந்த அம்மா கால் எடுத்து வச்சா அந்த தோசை நீங்குமான்னு சொல்லிட்டு தெரியும்.
ஆ சரி.
அந்த செப்பிலான பொருளை வீட்டில் போய் வச்சு அதை பூச வேலை பண்ணி தரேன்.
சரி மாமா.
இதோ அந்த வீட்டுக்கு என் என் பிள்ளைங்களை நான் காப்பாத்துறேன்.
ம் சரி.
என் தம்பி இருக்கா, என் தம்பி கொஞ்சம் இருக்கா.